டேஸ்ட்டாகவும் இருக்குது, இது ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது நம்ம எப்படி செய்யறதுன்னு ஒரு சின்ன ரீக்கா பார்க்கலாம் வாங்க.
கடவுளே, நல்லபடியாக மேகி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து எங்கள் அம்மா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, என்ன சமைக்கிறதுன்னு தெரில. சரி, மேகி இருந்துச்சு, அதனால் நம்ம வந்து மேகி சமைக்கலாம். அதுவே எப்படி ஹெல்த்தியாக சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். இது எண்ணெய் ஊற்றிக்கலாம். முறுக்கு மாதிரி இருக்குன்னு தின்னுட்டேன். ரெண்டு ஸ்பூன் போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்து வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து ப்ரௌன் கலரில் வறுத்துக்கலாம். மாற்றி சொல்லிட்டேன், ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுக்கலாம். இப்போ இது வந்து ப்ரௌன் கலரில் வறுத்தாச்சு. அடுத்த பீன்ஸ் கேரட் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். பீன்ஸ் கேரட்டுக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம் தேவையான அளவு. நம்ம வந்து இதை ஒரு கிண்டி கிண்டி அடுத்து வந்து நான் வந்து சுடுதண்ணி காய்ச்சி வச்சுருக்கேன், அதை வந்து ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி வந்து சூடு பண்ணி நம்ம ஊற்றினோம்னா இந்த பீன்ஸ் கேரட்ல சீக்கிரம் வெந்து போயிடும். இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மேகியில் கொடுத்துருப்பாங்களா மசாலா, அதை வந்து நான் மூணு பேக்கெட் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மேகி எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு கிண்டி கிண்டி மூடி வச்சிடலாம். ரெண்டு தக்காளி வந்து நம்ம நாலாக நறுக்கி அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை போட்டுக்கலாம் அரைச்சதை.
ம் சொல்லு.
வந்து சோயா சாஸ் வந்து ஒரு அரை மூடியும், டொமேட்டோ சாஸ் ஒரு மூடியும் போட்டுக்கிறேன். நான் ரெண்டு தக்காளி அரைச்சி போட்டதுனால ஒரு மூடி மட்டும்.
ம்.
இது வந்து லைட்டாக ஒரு பரட்டு மட்டும் பரட்டிக்கலாம்.
இல்ல.
இப்போ வந்து நம்ம வந்து இந்த வெஜ் நூடுல்ஸில் வந்து முட்டை சேர்க்க போகிறோம். எப்படி நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம வந்து இதை உடச்சி மேலார ஊற்றணும். மஞ்சள் கரு வந்து களையக்கூடாது. களையலை ஆ அடியில் போயிடுச்சு.
ஆ. சொல்லு.
இப்போ நம்ம வந்து அது மேலே வந்து கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். சரி. இது
ரெண்டு முட்டை பார்த்திங்கன்னா அடியில் ஓடி போயிடுச்சு.
இதை அப்படியே சிம்லேயே வச்சு.
வேக வைக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா சூப்பராக வெந்துடும். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம சாப்பிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், bird nest with egg noodles சூப்பராக இருக்குது.